வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கட்டுப்பாட்டில் செயல்படக்கூடிய மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் பல்வேறு வகையான கூட்டுறவு சங்கங்களில் காலியாக உள்ள உதவியாளர் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படக்கூடிய இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் பல்வேறு வகையான கூட்டுறவு சங்கங்களில் காலியாக இருக்கக்கூடிய அந்த அசிஸ்டன்ட் சொல்லக்கூடிய உதவியாளர் பணியிடங்களை வந்து நிரப்புவதற்கான அறிவிப்பை வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இன்னிலிருந்து இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த காலி பணியிடங்கள்லாம் நிரப்புவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் மூலயமா வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ண பார்த்தா வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான அறிவிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக வந்து வெளியிட்டிருக்காங்க. உங்களுடைய மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்கள் பதிவாளர் கீழே செயல்படக்கூடிய அந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் கூட்டுறவு சங்கங்களில் இருக்கக்கூடிய காலி பணியிட விவரங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய டிஆர்பி வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய டிஆர்பி வெப்சைட்டுக்குள்ளே வந்து எப்படி போகிறது, உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அதுக்கான கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்க, ஏஜ் லிமிட் என்ன, இதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்ற எல்லா விவரங்களும் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம அடுத்த வீடியோவில் இந்த எக்ஸாமுக்கு எப்படி வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே வந்து போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தொடர்ந்து Green and Tech Tamil channel வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலோ, இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக Green and Tech Tamil channel வீடியோஸை பார்க்குறீங்க அப்படின்னாலோ, இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். இது மாதிரியான பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல் இன் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் எப்போல்லாம் ஒரு புது வீடியோ வந்து அப்லோட் பண்ணமோ அது உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். நீங்கள் வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். ஸோ ரொம்ப நாள் கழித்து நம்ம இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறதுனால யூடியூப் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது கஷ்டம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிங்க அப்படின்னா ஸோ எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே வந்து போகலாம். உங்களுடைய டிஸ்ட்ரிக்டுடைய டிஆர்பி வெப்சைட் உங்களுக்கு தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்து R C S dot T N dot G O V dot in slash I M P link S R B D R B dot P H P இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்து வந்துடுங்க. இந்த வெப்சைட்டோடைய லிங்க் நான் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்து வந்துடலாம். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக் வைஸ் டிஆர்பியோடைய லிங்க்ஸை வந்து கொடுத்துருப்பாங்க, அந்தந்த டிஸ்ட்ரிக்டான டிஆர்பி லிங்க்ஸை. ஸோ இப்போ வந்து நீங்கள் அரியலூர் டிஸ்ட்ரிக் அப்படின்னா நீங்கள் இங்கே இருக்க இந்த லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த டிஆர்பி ஹோம் பேஜ் வந்து வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டேட் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இன்றைக்கி தான் ஆறு எட்டு. இன்னிலேருந்து நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண தொடங்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும், மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம் டேட் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பத்து மணிக்கு தொடங்கி ஒரு மணி வரைக்கும் வந்து நடக்கும் எக்ஸாம். ஸோ இதோடைய நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்க்கணும், உங்கள் டிஸ்ட்ரிக்டான நோட்டிஃபிகேஷன் பார்க்கணும் அப்படின்னா ஸோ இங்கே சைடில் வந்து போயிட்டுருக்கும் நோட்டிஃபிகேஷன் அப்படின்ற இடம். அங்கே வந்து இங்கிலீஷில் பார்க்கணுன்னா நீங்கள் இங்கிலீஷில் இருக்கிறது கிளிக் பண்ணலாம், இல்லை தமிழில் பார்க்கணுன்னா தமிழில் இருக்கிறது கிளிக் பண்ணலாம். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மாவட்டத்துக்கான அந்த வேக்கன்சி எவ்வளோ, இது வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் இருக்கிற வேக்கன்சி மொத்தம் ஏழு வேக்கன்சி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தவிர மற்ற எல்லா கூட்டுறவு சங்கங்களில் இருக்கிற வேக்கன்சி. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சங்கத்துலேயும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு தனியாகவே கொடுத்துட்டாங்க. ஆனால் நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒவ்வொரு சங்கத்துலேயும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத வந்து இந்தமாரி கொடுத்துட்டாங்க இந்த டிஸ்ட்ரிக்டில். ஆனால் நிறைய டிஸ்ட்ரிக்டில் இதுமாரி டீட்டெயிலாக கொடுக்கல, ஒவ்வொரு சங்கத்தின் வகைக்கு ஏற்ற மாரி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து செங்கல்பட்டு, ஸோ நான் வந்து செங்கல்பட்டுடைய அந்த டிஆர்பி வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். நான் அதில் இருக்க நோட்டிஃபிகேஷன் வச்சு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சேம் டேட் தான், எக்ஸாமில் வந்து சேம் டேட்டில் தான் வந்து நடக்கும். ஸோ அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணி இங்கே இருக்க இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்றத பொறுத்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது எப்படி அப்ளை பண்ணி சப்மிட் பண்ணணும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ நோட்டிஃபிகேஷனை பார்க்குறதுக்கு இங்கே சைடு இருக்க நோட்டிஃபிகேஷன் இடத்துல இருக்க அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ உங்களுடைய மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் உள்ள காலி பணியிடங்கள் மொத்தம் வந்து நாற்பத்தி ஒன்று, அதற்கான சம்பளம் எவ்வளோ அப்படின்றத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பதவி உதவியாளர் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலே வந்து பார்த்திங்கன்னா வகுப்பு வாரியாக இடஒதுக்கீடு எவ்வளோ அப்படின்றது கீழே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் தவிர மீதி இருக்க கூட்டுறவு சங்கங்களில் இருக்க காலி பணியிடங்கள் விவரம் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ஒவ்வொரு சொசைட்டியும் கிளாஸ் வாரியாக பிரித்து வந்து கொடுத்துருக்காங்க. அதுபடி வந்து பார்த்திங்கன்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் வந்து ஏ கிளாஸில் பதினெட்டு வேக்கன்சியும், பி கிளாஸில் இருபத்தி ஒரு வேக்கன்சியும், சி கிளாஸில் ஒரு வேக்கன்சி இருக்குதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏ கிளாஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய சேலரி டீட்டெயில்ஸை இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பி கிளாஸில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய சேலரி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சி கிளாஸில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய சேலரி டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த கிளாஸில் ஜாயின் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய சேலரி வந்து மாறும். இந்த A class, B class, C கிளாஸ்ன்னு பிரிக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த கூட்டுறவு சங்கங்களுடைய audit report, five years audit report வச்சு தான் வந்து இந்த கிளாஸில் வந்து பிரிப்பாங்க. ஸோ அதேமாதிரி இந்த பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எண்பத்தஞ்சு காலி பணியிடங்கள் வந்து இருக்குதான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எண்பத்தஞ்சு காலி பணியிடங்களுக்கு வகுப்பு வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமான டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிற்பகல் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் இதுக்கு வந்து அப்ளிகேஷன் பண்ணலாம். எக்ஸாம் டேட் பதினொன்று பத்து. ஸோ வயது வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைத்திருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது படிச்சது அதுக்கப்புறமா பதினொன்றாவது பன்னெண்டாவது படிச்சுட்டு அதுக்கப்புறமா மூணு வருஷம் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். மற்றும் கூட்டுறவு பயிற்சி வந்து படிச்சுட்டு இருக்கணும், இல்லைன்னா படித்து முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மிலிட்ரி கிராஜுவேஷன்ஸ் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கீழ்கண்டவை கூட்டுறவு பயிற்சியாக கருதப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கூட்டுறவு பயிற்சி அப்படின்னா தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்கள் வழங்கப்படும் கூட்டுறவு பயிற்சி diploma in cooperative management, Chennai Natesan கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மற்றும் மதுரை கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மூலம் நடத்தப்படும் கூட்டுறவு பயிற்சி higher diploma in cooperative management. So இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா தான் கூட்டுறவு பயிற்சியாக வந்து கருதப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பின்வரும் பட்டப்படிப்பு படித்தவர்கள் கூட்டுறவு பயிற்சி பெறுவதிலிருந்து விலக்களிக்கப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதில் எதனா ஒரு டிகிரி வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கோஆப்ரேட்டிவ் டிகிரி வந்து முடிச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த எதனா ஒரு டிகிரி படிச்சிருந்தாலே நீங்கள் வந்து டேரெக்டாக இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வைகுண்ட மேத்தா தேசிய கூட்டுறவு நிறுவனம் பூனேயில் இருக்குது. அதில் வந்து முதுநிலை வணிக மேலாண்மை கூட்டுறவு பட்டம் பெற்றிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் வந்து படிக்கணும்னு அவசியம் கிடையாது. இல்லைனா higher diploma in cooperative management படிச்சிருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இது ரெண்டுத்தில் எதனா ஒன்று படிச்சிருந்தால் போதும். இல்லாத இது ரெண்டுமே படிக்கல அப்படின்றக்கா இந்த டிகிரியில் எதனா ஒன்று படிச்சிருந்தீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பிகாம் ஹானர் கூட்டுறவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அது படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எம்காம் கூட்டுறவு படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எம்ஏ கூட்டுறவு படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பல்கலைக்கழக மானியக் குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தால் வழங்கப்பட்ட கூட்டுறவு முதுநிலை படிப்பு பிஏ கூட்டுறவு இல்லை பிகாம் கூட்டுறவு படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்களும் இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பிஏ கூட்டுறவு, பிகாம் கூட்டுறவு படித்த கூட்டுறவு பயிற்சியிலிருந்து விலக்கு கோருபவர்கள் கணக்கியல் புக் கீப்பிங், வங்கியல் பேங்கிங், கூட்டுறவு கோஆபரேஷன், தணிக்கை ஆடிட் ஆகிய பாடங்கள் படித்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இல்லையெனில் இவர்கள் கூட்டுறவு பயிற்சியினை முடித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பிஏ கூட்டுறவு இல்லைன்னா பிகாம் கூட்டுறவு வந்து சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய சப்ஜெக்டில் நீங்கள் வந்து book keeping, banking, cooperation, audit இந்த சப்ஜெக்ட்லாம் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா கூட்டுறவு பயிற்சி கண்டிப்பாக வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆண்டிலிருந்து அஞ்சல் வழி கல்வி படிச்சுட்ருக்காங்க அப்படின்னாலோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் நடத்தப்படும் மேலாண்மை கூட்டுறவு நிலையங்களில் முழு நேர கூட்டுறவு பயிற்சி பயின்று வரும் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து போனாஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி அப்ளை பண்ணலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ படிச்சுட்டு இருக்கவங்களாம் அப்ளை பண்ணலாம், படித்து முடிச்சவங்கள வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கான கட்டண விவரங்கள் வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஆதி திராவிடர், பழங்குடியினர், அனைத்து பிரிவையும் சார்ந்த மாற்றுத்திறனாளிகள், அனைத்து பிரிவும் சார்ந்த ஆதரவற்ற விதவை ஆகியோருக்கு விண்ணப்ப கட்டணம் இரநூத்தி ஐம்பது ஆகும். இதர பிரிவை சார்ந்தவர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் ஐநூறு ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி, எஸ்டி, அப்புறம் டிசபிலிட்டி பர்சன், அப்புறம் விடோஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற கம்யூனிட்டி சார்ந்தவங்க எல்லாருக்குமே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஃபீஸாக வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க.
ஸோ டிஆர்பி வெப்சைட்டில் போய்ட்டு உங்களுடைய மாவட்ட டிஆர்பி வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். அதேமாதிரி ஃபீஸும் அந்த டேட்டுக்குள்ளே மட்டும்தான் நீங்கள் கட்டிக்க முடியும். இதுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் படிவம் இணையதளம் மூலம் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரரின் புகைப்படம் வந்து ஐம்பது கேபி அளவுக்கு இருக்கணும், அது ஜேபிஜி ஃபார்மேட்டில் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரரின் கையெழுத்து, ஸோ உங்களோட சிக்னேச்சர் ஃபிஃப்டி கேபிக்குள்ளே இருக்கணும், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருக்கணும். ஜாதி சான்றிதழ் வந்து இரநூறு கேபிக்குள்ளே இருக்கலாம், பிடிஎஃப் ஃபைலாக மட்டும் வந்து அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா கூட்டுறவு பயிற்சி சான்றிதழ் அது வந்து இரநூறு கேபிக்குள்ளே இருக்கணும், அதுவும் பிடிஎஃப் ஃபைலாக மட்டும் தான் அப்லோட் பண்ணணும். கூட்டுறவு பற்றிய பயிற்சி தற்போது மேற்கொண்டு வரும் நபர்கள் போனாஃபைடு, ஸோ வந்து நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட போனாஃபைடு வாங்கி வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த போனாஃபைடை டூ ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இல்லை நீங்கள் வந்து பிஏ பிகாம் அது மாதிரி கூட்டுறவு பயிற்சியிலேருந்து விலக்கு பெறுறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான அந்த சப்ஜெக்ட் கணக்கு பதிவியல், வங்கியியல், கூட்டுறவு தணிக்கை ஆகிய பாடங்களை தேர்ச்சி பெற்றதுக்கான மதிப்பெண் பட்டியல், அதாவது கன்சாலிடேட் மார்க் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரால் மார்க் லிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மார்க் லிஸ்ட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கலாம், அதுவும் வந்து பிடிஎஃப் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். மாற்றுத்திறனாளி சான்றிதழ் இருந்ததுன்னா நீங்கள் அதையும் டூ ஹண்ட்ரட் கேபிஸ்க்குள்ளே பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ணணும். ஆதரவற்ற விதவை சான்றிதழ் இருந்தது அப்படின்னா அது வந்து நீங்கள் டூ ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ணணும். முன்னாள் இராணுவ சான்று அப்படின்னா அதுவும் டூ ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ணணும். பட்டய படிப்பினை தமிழ் வழி படித்ததுக்கான சான்று இருந்தது அப்படின்னா, அதாவது டிகிரி வந்து ஸ்டாண்டர்ட் சொல்லியிருக்காங்க இல்லையா, நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டிகிரி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும். அப்படி தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இந்த பிடிஎஃப் ஃபைலை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பட்டப்படிப்பு முடித்ததுக்கான சான்றிதழ் வந்து டூ ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே நீங்கள் வந்து பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இந்த ஆஸ்ட்ரிக் குறியில் இருக்க அந்த டேட்டாஸ்லாம் வந்து நீங்கள் கம்பல்சரியாக வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த தேர்வு முறை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, எப்படி நடக்கும் அப்படின்றது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எழுத்து தேர்வு பட்டப்படிப்பு நிலையிலான தரத்துடனும் கூட்டுறவு மேலாண்மை, கூட்டுறவு நிதி மற்றும் வங்கியியல், கூட்டுறவு கணக்கியல், கணினி பயன்பாடு, பொது அறிவு, தமிழ் போன்ற பாடங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். எழுத்து தேர்வு கோள்குறி வகையிலும், அதாவது அப்ஜெக்டிவ் டைப்ஸ் டிக் பண்ணுற மாதிரி ஷேட் பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்கும். இரநூறு வினாக்களுடன் நூற்றி எழுபது மதிப்பெண்களுக்கானதாகவும் தேர்வு கால அளவு நூற்றி ஐம்பது நிமிடங்கள் கொண்டதாகவும் இருக்கும். வினாத்தாள் ஆங்கிலம் மற்றும் தமிழில் அச்சிடப்பட்டிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கான எக்ஸாம் மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி. எக்ஸாம் டைம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹவர்ஸ்.
நூற்றி எண்பது நிமிடங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வெப்சைட்லேயே இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுடைய டிஆர்பி வெப்சைட்டில் வந்து எங்கே சிலபஸ் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே வந்து போனீங்க அப்படின்னா சிலபஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நாலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா syllabus of cooperative assistant and clerk exam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கான சிலபஸை வந்து நீங்கள் தமிழ் மற்றும் இங்கிலீஷில் இருக்க பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தமிழில் வரும், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் வந்து வரும். அதை வச்சு நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் பேப்பரில் வேலிடேட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து கீ ஆன்சர்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதில் எதனா வந்து உங்களுக்கு அப்ஜெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன்ஸ் பண்ணலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸும் அதுக்கப்புறமா வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் நடக்கும். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஆர்டர் காப்பி வந்து கொடுப்பாங்க. இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கடைசியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய டிஆர்பி வெப்சைட்டில் போய்ட்டு இந்த டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் ஸ்கேன் பண்ணி ரெடியாக வச்சுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் இந்த எக்ஸாமுக்கு எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்றத வந்து பார்ப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை அவங்க கூட வந்து ஷேர் பண்ணிவிட்டு அவங்கள ஒரு லைக் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.